வணக்கம் நண்பர்களே. நீங்கள் டிஆர்பி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, T N P S C group four, group two, group ஒன்றுன்னு எந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாலும் கட்டாயம் அந்த கொஷின் பேப்பரில் மேத்ஸில் அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளில் ரெண்டு கேள்வி இடம்பெறக்கூடிய டாபிக் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏபி அண்டு ஜிபி, கூட்டுத்தொடர் வரிசையும் பெருக்குத்தொடர் வரிசையும். இந்த ரெண்டு டாப்பிக்லேருந்து கட்டாயமாக ரெண்டு கேள்விகள் நீங்கள் எந்த கொஷின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலும் இருக்கும். ஸோ அது அவ்வளோ முக்கியமான டாபிக்னும் போது அதுக்கு நம்ம எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்க்கணும். ஸோ நான் அதை தான் உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த வீடியோவில் கூட்டுத்தொடர் வரிசையை பற்றி சொல்ல போகிறேன். இதுக்கு அடுத்ததாக என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த கூட்டுத்தொடர் வரிசையிலேருந்து ஒரு முப்பது கேள்விகள் வச்சு ஒரு கொஷின் பேப்பரையும் நான் தரேன். இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு கூட்டுத்தொடர் வரிசையில் அவங்க கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளையுமே எத்தனை கேள்விகள் கேட்டாலும் நிச்சயமாக அட்டன் பண்ணுற முடியும். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கூட்டுத்தொடர் வரிசை, அதாவது அரித்மெட்டிக் ப்ராக்ரஷன் அப்படின்னா என்ன, அதில் அவங்க என்னென்ன மாதிரியான கேள்விகள்லாம் கேட்பாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். அடுத்ததாக போட போகிற வீடியோவில், அதாவது கொஷின் ஒரு முப்பது கொஷின் போட்டு அதுக்கான ஆன்சர் கீ போடுவேன் இல்லையா, அதில் வரும்போது என்ன பண்ணுறேன் அப்படின்னா அவங்க கேட்கக்கூடிய கொஷின்ஸுக்கு ஷார்ட்கட்டில் எப்படி ஆன்சர் பண்ணுறது, இங்கேயும் சில ஷார்ட்கட் சொல்ல போகிறேன். கொஷினாக பார்க்கும்போது அதில் பர்டிகுலராக சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அங்கே எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத அந்த கொஷின்ஸில் நான் சொல்கிறேன். சரிங்களா? ஓகே, இதில் வாங்க. இது கூட்டுத்தொடர் வரிசையை பொறுத்த வரைக்கும் நமக்கு டென்த்து ஸ்டாண்டர்ட் மேத்ஸ் புக்கில் மட்டும்தான் இந்த கூட்டுத்தொடர் வரிசையை வச்சு டாபிக் இருக்குது. சின்ன கிளாஸில் அதை பற்றின இன்ட்ரடக்ஷன் இருக்குது, அதனால் பெருசாக இல்லை. இங்கே தெரிஞ்சிச்சு அப்படின்னாலே அதை பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது. ஸோ டென்த்து புக்கிலேருந்து இதை நம்ம எடுத்திருக்கோம். இதில் பாருங்கள், கூட்டுத்தொடர் வரிசை அரித்மெட்டிக் ப்ராக்ரஷன் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கு அவங்க ஒரு சில விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ப தீக்குச்சி வச்சு சில வடிவங்களை உருவாக்கியிருக்காங்க. இதில் பாருங்கள், எத்தனை தீக்குச்சி இருக்குன்னா மூணு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா மூணு ரெண்டு அஞ்சு, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏழு, இங்கே ஒன்பது எண்ணி பார்த்தோன்னா அப்போ அவங்க அந்த தீக்குச்சிகள் எத்தனை உருவாக்கியிருக்காங்கன்னா மூணு அஞ்சு ஏழு ஒன்பது தீக்குச்சிகளை வச்சு உருவங்களை உருவாக்கியிருக்காங்க. இதில் அவங்க என்ன சொல்கிறாங்க, இதில் பாருங்கள், முதல் வடிவத்துக்கும் ரெண்டாவது வடிவத்துக்கும் எத்தனை தீக்குச்சி அதிகமாக இருக்குது? இங்கே மூணு இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது. அப்போ அஞ்சில் மூணு போயிடுச்சுன்னா ரெண்டு தீக்குச்சி அதிகமாக இருக்குது. இங்கே ஏழு, ஏழு அஞ்சு போயிடுச்சுன்னா ரெண்டு, இங்கே ஒன்பது, ஒன்பதில் ஏழு போயிடுச்சுன்னா ரெண்டு. அப்போ அந்த வித்தியாசம் மொத்தமே என்ன கிடைக்குது அப்படின்னா ரெண்டு ரெண்டு ரெண்டுன்னு கிடைக்குது. நம்ம இதுதான் என்னன்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னா இந்த முதல் நம்பர் மூணு இருக்குது பார்த்தீங்களா, இதை கூட்டுத்தொடர் வரிசையினுடைய முதல் உறுப்பு ஏ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ஒவ்வொன்றுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் வந்துச்சு பார்த்தீங்களா, ரெண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை கழிக்கும் போது வந்த வித்தியாசம், அதுதான் என்னன்னு சொல்லுவோம்னா காமன் டிஃபரன்ஸ் டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ முதல் உறுப்பை ஏன்னு சொல்லுவோம், இந்த காமன் டிஃபரன்ஸை டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கடைசி படத்தில் ஒன்பது குச்சிகள் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை தான் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா கடைசி உறுப்பு எல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? ஸோ வாங்க, இன்னும் சில விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க, நம்ம அதையும் பார்த்துடலாம். ஏன் புக்கில் கொடுத்துருக்க அந்த விளக்கங்களையும் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னா சில நேரங்களில் அவங்க கேள்வித்தாளில் கொடுக்குறப்ப இதிலிருந்தும் கேள்விகளை அப்படியே கேட்குறாங்க, அதனால் இதையும் தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியமாகுது. ரெண்டாவது, ஒருவருக்கு வேலை கிடைக்கிறது, அவருடைய முதல் மாத சம்பளம் பத்தாயிரம் எனவும் ஆண்டு ஊதிய உயர்வு ரெண்டாயிரம்னு இருக்குன்னா அப்போ அவருடைய சம்பளம் எப்படி இருக்கும்? வருஷம் வருஷம் பத்தாயிரம், பன்னெண்டாயிரம், பதினாலாயிரம்னு இருக்கும். இதில் பத்தாயிரங்கிறது தான் அவருடைய முதல் ஊதியம். அப்போ அதுதான் நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா ஏன்னு சொல்லுவோம். வருஷா வருஷம் ரெண்டாயிரம் ரூபாய் அதிகமாகுது இல்லையா, அதுதான் காமன் டிஃபரன்ஸ் டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இதை தான் கீழே கொடுத்துருப்பாங்க.
இப்போது ஒரு கூட்டுத்தொடர் வரிசைனா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள். ஏ மற்றும் டிங்கிறது மெய்யெண்கள், ஏதோ ஒரு நம்பர்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ரியல் நம்பர்ஸாக இருந்துச்சுன்னா A, A plus D, A plus two D, A plus three D, A plus four D, இதான் முக்கியமாக. இதுக்காக தான் இந்த லைனை எடுத்தது. ஒரு கூட்டுத்தொடர் வரிசைனா எப்படி எந்த ஆர்டரில் இருக்குன்னா இது கேட்பாங்க. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையினுடைய பொது வடிவம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. கூட்டுத்தொடர் வரிசையினுடைய பொது வடிவம் A, A plus D, A plus two D, A plus three D, A plus four D and so on போயிட்டுருக்கும். இப்படி இருக்கிற தொடர் வரிசையை தான் நம்ம ஏபி, அரித்மெட்டிக் ப்ராக்ரஷன். தமிழில் கொடுக்கும்போதும் ஏபினே சில நேரங்களில் கொடுத்துருவாங்க, கூட்டுத்தொடர் வரிசைன்னு சொல்லாமல். அதனால் அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மீதி ரெண்டு விஷயமும் நம்ம சொன்னது தான். முதல் உறுப்புனா என்ன, காமன் டிஃபரன்ஸ்னால் என்னன்னு சொல்லியிருக்காங்க. இதில் குறிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்கக்கூடிய எந்த ரெண்டு தொடர்ச்சியான உறுப்புக்கு இடையே இருக்கிற வித்தியாசமும் மாறாத எண்ணாக தான் இருக்கும். இந்த மாறாத எண்ணை தான் பொது வித்தியாசம்னு சொல்கிறோம். அதாவது ரெண்டாவது உறுப்பு ரெண்டாவது உறுப்பு குறிக்கும்போது டி டூன்னு சொல்லுவாங்க, டேர்ம் டூ அப்படின்ட்டு. முதல் உறுப்பு குறிக்கும்போது டி ஒன்னு சொல்லுவாங்க, டேர்ம் டூ டேர்ம் ஒன். இது இப்போ ரெண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை கழிச்சிங்கனாலும், நீங்கள் நூறாவது உறுப்புலேருந்து தொண்ணூற்றி ஒன்பதாவது உறுப்பை கழிச்சிங்கனாலும் ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸும் எப்படி தான் இருக்கும்னா சேமாக தான் இருக்கும். இப்போ தான் வந்து ஒரு கொஸ்டின் அவங்க இப்படி சொல்லிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் இரண்டாவது உறுப்புக்கும் முதல் உறுப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ஐந்து எனில் ஆயிரமாவது உறுப்புக்கும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது உறுப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்குறாங்கன்னா அப்பயும் ஆன்சர் அப்படி தான் வரும், அஞ்சு தான் வரும். உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ முதல் ரெண்டு உறுப்புக்கு என்ன வித்தியாசம் இருக்கோ அதே தான் நீங்கள் அடுத்தடுத்து எந்த ரெண்டு தொடர்ச்சியான உறுப்புக்கு எடுத்தீங்கனாலும் அந்த வித்தியாசம் சேமாக இருக்கும் கூட்டுத்தொடர் வரிசையில். அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா பொது வித்தியாசம், காமன் டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நான் சொன்னது கொஷினில் இருக்குது, ஒன் மார்க்கில் பின்னாடி வரும்போது கொஷின் கேட்டிருக்காங்க. நான் அதே மாதிரி தான் நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன், சரியா? அடுத்த ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் ஃபைனட் நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் இருக்குன்னா, முடிவுறு எண்ணிக்கை உறுப்புகள் அமையுதுன்னா அதை முடிவுறு கூட்டுத்தொடர் வரிசையிலும் வரிசையினும், முடிவுறா எண்ணிக்கையில் அமையுது அப்படின்னா அது முடிவுறா கூட்டுத்தொடர் வரிசை. ஃபைனட் நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் இருந்துச்சுன்னா ஃபைனட் ஏபினும், இன்ஃபைனட் நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் இருந்துச்சுன்னா அதை இன்ஃபைனட் ஏபினும் சொல்லுவோம், சரிங்களா? அடுத்ததாக இதுதான் முக்கியமானது. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையிலுடைய எண்ணாவது உறுப்பை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா T N equal to A plus N minus one into D. இதுதான் மெயினான ஃபார்முலா. ஃபார்முலாவை கட்டாயம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உள்ள கொஷின்ஸ் வரும்போது நான் ஃபார்முலா எல்லாமே சொல்ல போகிறேன். என்ன பிரச்சனைனா எல்லா இடத்துலையும் ஃபார்முலா இல்லாமல் யூஸ் பண்ண முடியாது. நான் உங்களுக்கு ஃபார்முலா இன்ட்ரடியூஸ் பண்ணாமே கொஷினை வச்சு இதை பாருங்க, இதுக்கு இப்படி போடணும், இதான் ஷார்ட்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் நான் சொல்கிற கேள்விக்கு அது யூஸ் ஆகிடுமே தவிர அவங்க கொஷினை வேறு ஏதாவது மாற்றி கேட்குறாங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு யூஸ் ஆகாமல் போயிடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ நிச்சயமாக உங்களுக்கு ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும். T N equal to A plus N minus one into D அப்படிங்கிறது தான் ஃபார்முலா. டிஎன்னா அவங்க எத்தனாவது உறுப்பு கேட்குறாங்களோ அது இப்போ நம்ம பார்த்தோம்ல மூணு அஞ்சு ஏழு ஏழுன்னு லைனாக கொடுத்துருவாங்க. இதில் ஒரு நூறாவது உறுப்பு என்ன, நூற்றி ஐம்பதாவது உறுப்பு என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அப்படின்னா அதுதான் டிஎன், அது என்னன்னு கண்டுபிடிக்கிறது தான்.
ஏங்கிறது முதல் உறுப்பு சொல்லிட்டோம், டிங்கிறது பொது வித்தியாசம், ரெண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை கழிக்கிறது சொல்லிட்டோம். என் மைனஸ் ஒன்றுங்கிறதா அவங்க கேட்குற உறுப்பு. இப்போ நூறாவது உறுப்பு என்னன்னு கேட்குறாங்க அப்படின்னா நூறு மைனஸ் ஒன்று தொண்ணூத்தொம்பது டி அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களாமா? உள்ள கொஷின்ஸ் வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். அடுத்தது இதில் சில கொஷின்ஸ் நம்மளை கேட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் தொடர்ச்சியான இரு உறுப்புகளுக்கு இடையே உள்ள வித்தியாசம் என்னன்னு சொல்லுவோம்? அதுதான் பொது வித்தியாசம், டி சொன்னோம் இல்லையா? ஸோ கூட்டுத்தொடர் வரிசையின் தொடர்ச்சியான இரு உறுப்புகளுக்கு இடையே உள்ள வித்தியாசம் பொது வித்தியாசம். அடுத்தது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் முதல் உறுப்பு ஏ மற்றும் பொது வித்தியாசம் டி எனில் அதன் எட்டாவது உறுப்பு, இதை கேட்பாங்க பாருங்கள். ஃபார்முலா என்ன சொன்னோம்? A plus n minus one into d. முதல் உறுப்பு A plus n minus one, என்னன்றது எட்டாவது உறுப்பு, எட்டு மைனஸ் ஒன்று ஏழு டி. அப்போது முதல் உறுப்பு ஏ, பொது வித்தியாசம் டினா அதனுடைய எட்டாவது உறுப்பு ஏ ப்ளஸ் ஏழு டி. சரிங்களா? இங்கே டிஎன் என்பது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் எண்ணாவது உறுப்பு எனில் டி டூ என் மைனஸ் டிஎன்னின் மதிப்பு, அதாவது என்னுக்கு பதில் டூ என் என்னன்னு போடுறோம். மைனஸ் பண்ணும்போது எப்படி இங்கேயும் ஏ இங்கேயும் ஏ கேன்சல் ஆகிடும். இங்கே பாருங்கள், இங்கே என்ன கிடைக்கும்? டூ என் மைனஸ் ஒன்று இன்ட்டு டின்னு இருக்கும். மைனஸ் இங்கே என்ன இருக்கும்னா என் மைனஸ் ஒன்று இன்ட்டு டின்னு இருக்கும். மைனஸ் ஒன்று இந்த மைனஸ் இருக்கும்போது ப்ளஸ் ஒன்று கேன்சல் ஆகிடும். டூ எல்ல என் போயிடுச்சுன்னா ஆன்சர் என்டின்னு கிடைக்கும். இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதையும் கொஷினாக கேட்பாங்க. ஏன் நான் உங்களுக்கு முன்னேற்ற சோதனைலாம் எடுத்து சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, வெறும் புக்கில் இருக்கிற கொஷின்ஸ் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பாக்ஸில் இருக்கிற முன்னேற்ற சோதனை, சிந்திக்க, இந்த கொஷின்ஸ் எல்லாமும் அவங்க டிஎன்பிஎஸ்சிலையும் சரி டிஆர்பிலையும் சரி கேட்குறாங்க. சரிங்களா? So two T two n minus டிஎன்னுடைய மதிப்பு என்ன அப்படின்னா என்டி. நான் ஓகேவா? ஓகே. அடுத்ததான் உங்களுக்கு தெரியுமான்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். பொது வித்தியாசமானது மிகை எண்ணாகவோ குறை எண்ணாகவோ அல்லது பூஜ்ஜியமாகவோ அமையலாம். பொது வித்தியாசம் டியோட வேல்யூ ப்ளஸ் நம்பரும் வரலாம், மைனஸ் நம்பரும் வரலாம், ஜீரோவும் வரலாம். டியோட வேல்யூ ஏவோட வேல்யூ அப்படி தான். ஏவோட வேல்யூ ப்ளஸ் வரலாம், மைனஸ் வரலாம், ஜீரோ வரலாம். பட் என்னோட வேல்யூ கண்டிப்பாக என்ன மட்டும்தான் வரும் அப்படின்னா ப்ளஸ் நம்பர் மட்டும்தான் வரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. உறுப்புகளின் எண்ணிக்கை வரும்போது என்னவா மட்டும்தான் இருக்கும் அப்படின்னா பாசிட்டிவாக மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அவங்க இதையே யூஸ் பண்ணி கூட ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கேட்கலாம் பாருங்கள். டி எப்படி வேணாலும் வரலாம், ஏ எப்படி வேணாலும் வரலாம், பையில் கூட வரலாம், இதெல்லாம் ஃப்ராக்ஷனில் கூட வரலாம் டியும் ஏவும். ஆனால் என் மட்டும் ஃப்ராக்ஷனில் கூட வராது. ஒரு இய கரெக்டாக சொல்லணும்னா ஒரு இயல் எண்ணா மட்டும்தான் வரும். கரெக்டாக ஸோ பொதுவாக சொல்லும்போது மிகை முழுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ என்னோட வேல்யூ ப்ளஸ் நம்பர் மட்டும்தான் இருக்கும். அதுதான் இங்கே இங்கே அவங்க சொல்லியிருக்கிறது பொது வித்தியாசம் மட்டும் வச்சு சொல்லியிருக்காங்க. நான் உங்களுக்கு ரெண்டுத்தையுமே சொல்லிட்டேன். இப்போ இதில் பாருங்கள், டிஎன் என்பது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் எண்ணாவது உறுப்பு எனில் T n plus one minus T n minus one. இதை ஃபார்முலாவாக போகிறத விட நான் உங்களுக்கு இந்த மாதிரி மைனஸில் இருக்கிறதால ரொம்ப ஈஸியாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா என் ப்ளஸ் ஒன்று இதிலேருந்து மைனஸ் என் மைனஸ் ஒன் அப்படின்னா என்னவாயிடும்? ப்ளஸ் என், இந்த மைனஸ் உள்ளே கொடுத்தா மைனஸ் என் கேன்சல் ஆகிடும். மைனஸை உள்ளே கொடுத்தோன்னா இது ப்ளஸ் ஒன்று, அப்போ ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு, கூட கண்டிப்பாக என்ன சேர்த்துக்கிறீங்கன்னா ஒரு டியை சேர்த்துக்கோங்க. ஸோ இதோட மதிப்பு Two D. Sir முன்னாடி ஒரு இது பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? என்ன கேட்டாங்க முன்னேற்ற சோதனையில்? T two n minus T n கேட்டாங்க. அங்கே என்ன சொன்னோம் ஆன்சர்? என்டி, கரெக்டாக? இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா T n minus n plus one minus T n minus one. இதுக்கு என்ன ஆன்சர் சொல்கிறோம் அப்படின்னா டூ டி. ஸோ இந்த ரெண்டுத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கு டூ டி, முன்னாடி சொன்னதுக்கு என்டி. ஓகேவா? இது ரெண்டுத்தையுமே அவங்க கேட்கலாம். அடுத்ததா இப்போ கொஷின்ஸ் நமக்கு வரும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ இதெல்லாம் வந்து இன்ட்ரடக்ஷன். இப்போ சொன்னது சொல்லப்போனால் அதிலேயே கூட நான் உங்களுக்கு கொஷின் என்ன என்ன கேட்பாங்கன்றதையும் சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போது சில ஒரு சில தொடர் வரிசைகளை கொடுத்துட்டு ஒரு மூணு நாலு சீக்வன்ஸை கொடுத்துட்டு இதில் எதெல்லாம் கூட்டுத்தொடர் வரிசை இல்லை எதெல்லாம் கூட்டுத்தொடர் வரிசை இல்லை அப்படின்னு கேட்பாங்க. இப்போ இந்த கொஷின் அப்படி தான் கேட்டிருக்கோம் பாருங்கள். கீழே ஒரு மூணு சீக்வன்ஸ் கொடுத்துட்டு கூட்டுத்தொடர் வரிசையாக இல்லையான்னு கேட்டிருக்கோம். X plus two, two x plus three, three x plus four ஒரே மாதிரியே இன்க்ரீஸ் ஆகிருக்கு பாருங்கள். எக்ஸ் கூட ஒரு என் எக்ஸ் ஆட் பண்ணால் two x, one x add பண்ணால் த்ரீ எக்ஸ், டூ ஒன் ரெண்டு கூட ஒன்றை கூட்டினா மூணு, மூணு கூட ஒன்றை கூட்டினா நாலு. அப்போ கண்டிப்பாக இது கூட்டுத்தொடர் வரிசை. ஆனால் இங்கே பாருங்கள், ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு. என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டால் பெருக்கியிருக்காங்க. சார் இப்படி ஒரே நம்பராக பெருக்குன்னா அது பெருக்கு தொடர் வரிசை. இது நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? இது அவங்க கூட்டுத்தொடர் வரிசையான்னு கேட்டிருக்காங்க. அப்போ இது கூட்டுத்தொடர் வரிசை கிடையாது. அடுத்தது இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயும் ரூட் ரெண்டு இருக்குது. அப்போ நீங்கள் ரூட் ரெண்டை வச்சு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. நம்பரை மட்டும் பாருங்கள். மூணு ரெண்டு அஞ்சு, அஞ்சு ரெண்டு ஏழு, ஏழு ரெண்டு ஒன்பது. ஆமாம், இது கூட்டுத்தொடர் வரிசை தான். ஸோ ஃபஸ்ட்டும் தேர்டும் கூட்டுத்தொடர் வரிசை, செகண்ட் இருக்கிறது கூட்டுத்தொடர் வரிசை கிடையாது. ஆமாம், ஓகேவா? அடுத்ததாக குறிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம பொது வித்தியாசம் பார்த்தோம் இல்லைங்களா, டின்ட்டு பொது வித்தியாசம் ஜீரோவாக இருக்குது அப்படின்னா அந்த தொடர் வரிசையை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா மாறிலி கூட்டுத்தொடர் வரிசை, கான்ஸ்டன்ட் ஏபி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது என்ன அப்படின்னா இப்போ ஏழு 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 இப்படின்னே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா இதோட டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது? ஏழு மைனஸ் ஏழு ஜீரோ, ஏழு மைனஸ் ஏழு ஜீரோன்ட்டு எல்லாத்துலேயுமே என்ன தான் வருதுன்னா டிஃப்ரென்ஸ் வந்து ஜீரோ தான் வருது. ஸோ இப்படி இருக்கிறத நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா மாறிலி கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? அடுத்ததாக உங்களுக்கு ஒரு கேள்வி கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுறது மாதிரி மூணு பதினைந்து இருபத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது என்ற கூட்டுத்தொடர் வரிசையின் பதினைந்தாவது உறுப்பு காண்க. இதை ரெண்டு விதத்தில் ஆன்சர் போடலாம். ஒன்று, மூணு கூட பன்னெண்டை கூட்டினா பதினஞ்சு, பதினஞ்சு கூட பன்னெண்டு கூட்டினா இருபத்தேழு, இருபத்தேழு கூட பன்னெண்டை கூட்டினா முப்பத்தி ஒம்பது, முப்பத்தி ஒம்பது கூட பன்னெண்டு கூட்டினா ஐம்பத்தொன்று, அறுபத்தி மூணு, எழுபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு அப்படியே போட்டே வந்து பதினஞ்சாவது நம்பர் என்ன வருது அப்படின்னு பார்க்குறது ஒரு வழி. அப்படியும் போடலாம் உங்களுக்கு ஃபார்முலா தெரியலனா. நம்ம அதை இப்போ மேலே ஃபார்முலா சொல்லிட்டோமே. ஃபார்முலா என்ன சொல்லியிருந்தோம்? A plus n minus one into d. கரெக்டாக உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக ஃபார்முலா எழுதுறேன். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன்னா எக்ஸாமில் உட்காந்து ஃபார்முலாலாம் எழுத வேண்டியது கிடையாது. டைரெக்டாக ஏவுக்கு மூணு ப்ளஸ் என் மைனஸ் ஒன்று, என்னோட வேல்யூ பதினஞ்சு. அப்போ பதினஞ்சு மைனஸ் ஒன்றுனா பதினாலு இன்ட்டு டி. டியோட வேல்யூ பதினஞ்சுலேருந்து மூணை கழிக்கணும், ரெண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை கழிக்கணும். பதினஞ்சில் மூணு போயிடுச்சுன்னா பன்னெண்டு. அப்போ பதினாலையும் பன்னெண்டையும் பெருக்கிறேன் அப்படின்னா நூற்றி அறுபத்தி எட்டு, ரெண்டுத்தையும் கூட்டினேன் அப்படின்னா நூற்றி எழுபத்தி ஒன்று தான் ஆன்சர். முடிஞ்சு. ஸோ பதினைந்தாவது உறுப்பு நூற்றி எழுபத்தி ஒன்று அப்படின்னு போட்டு முடிச்சிடலாம். இல்லாட்டி நீங்கள் பன்னெண்டு பன்னெண்டு பன்னெண்டாக ஆட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நடுவில் எங்கேயாவது ஒரு இடத்துல தப்பு பண்ணிட்டீங்கன்னா, ஒரு நம்பரை ப்ளஸ் அதிகமாக பண்ணிட்டீங்க கம்மியாக பண்ணிட்டீங்கன்னா கூட ஆன்சர் வரும்போது யோசிச்சுட்டு இருக்கணும் பாருங்கள். ஸோ சரிங்களா? So answer one seventy one. நான் இதே மாதிரி இன்னொரு கொஷின் உங்களுக்கு தரேன். நீங்கள் எனக்கு அதுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம். மூணு பதினஞ்சு இருபத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது இதே சீக்வன்ஸ் தான் என்ற தொடர் வரிசையில் நான் பதினஞ்சு எடுக்காமல் இருபத்தி நாலாவது உறுப்புன்னு கேட்டிருந்தா என்ன ஆன்சர் வரும்? என்ற தொடர் வரிசையின் இருபத்தி நான்காவது உறுப்பு காண்க. இதுக்கு ஆன்சர் கீழே நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? ஓகே, அடுத்தது குறிப்பு பாருங்கள். ஒரு முடிவுறு கூட்டுத்தொடர் வரிசையில் முதல் உறுப்பு ஏ, கடைசி உறுப்பு எல் எனில் அக்கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை. இது ரொம்ப முக்கியமானது பாருங்கள். உறுப்புகளின் எண்ணிக்கை என்னோட வேல்யூ நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். உறுப்புகளின் எண்ணிக்கை n equal to L minus A by D plus one. அதாவது நம்ம இப்போ பா இது வரைக்கும் பார்த்தது இத்தனையாவது உறுப்புன்னு சொல்லிருவாங்க. அது என்ன வரும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா முன்னாடி சொன்ன ஃபார்முலா. இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா முதல் உறுப்பு சொல்லுவாங்க, கடைசி உறுப்பு சொல்லுவாங்க, அதில் மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னு கேட்பாங்க. அப்போ உறுப்புகளின் எண்ணிக்கை நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் கேட்குறாங்கன்னா N equal to L minus A by D plus ஒன்னுங்கிறது formula. வாங்க அந்த மாடல் நான் உங்களுக்கு ஒரு கொஷின் சொல்கிறேன். மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு அன்சோவான் நூற்றி பதினொன்று என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை. இது நம்ம ஏற்கனவே உங்களுக்கு டெய்லி கொஷின்லையும் கொடுத்துருக்கோம். இதில் இதை ரெண்டு விதத்தில் ஆன்சர் பண்ணலாம். ஒன்று என்னென்னா அப்படியே பன்னெண்டு பதினஞ்சு பதினெட்டுன்னு கூட்டிகிட்டே எழுதிட்டே போயிட்டு நூற்றி பதினொன்று எத்தனாவது இடத்துல வருதுன்னு, அது ஒரு பெரிய வேலை. இன்னும் இதில் நிறைய யூடியூப்பில் பார்க்குறப்ப இதுக்கு ஷார்ட்கட்டில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணாம் வாய்ப்பாட்டில் போட்டுடலாம் அப்படி இப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இந்த கொஷினை நேரடியாக கேட்டாங்கன்னா ஷார்ட்கட் எல்லாம் ஓகே. இப்படி கேட்காம அவங்க நம்பரை வச்செல்லாம் வேறு ஏதாவது கொஞ்சம் பெரிய நம்பராகவோ டிஃபரன்ஸ் பெருசு பெருசாகவும் இருக்கிற மாதிரி கேட்குறாங்கன்னா எந்த ஷார்ட்கட்டுமே உங்களுக்கு பயன்படாது பாருங்கள். ஃபார்முலாவில் போகிறது மாதிரி தான் வரும். அதனால் கட்டாயம் ஃபார்முலாவை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ தான் சொன்னோம் ஃபார்முலா என்ன சொன்னோம்? L minus A by D plus ஒன்று. எல்லோட வேல்யூ நூற்றி பதினொன்று. எல்லுனா லாஸ்ட் டேர்ம் கரெக்டாக. ஏன்றது முதல் உறுப்பு, ஏவோட வேல்யூ மூணு, பதினொன்று மைனஸ் மூணு பை டிங்கிறது காமன் டிஃபரன்ஸ். ஆறில் மூணு போயிடுச்சுன்னா மூணு மைனஸ் ப்ளஸ் ஒன்று கரெக்டாக. அப்போ அப்படின்னா நூற்றி பதினொன்றில் மூணு போயிடுச்சு அப்படின்னா நூற்றி எட்டு பை மூணு ப்ளஸ் ஒன்று, ஒரு மூணு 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 ஒம்பது மீதி ஒன்று ஆறு மூணு பதினெட்டு. அப்போ முப்பத்தி ஆறு ப்ளஸ் ஒன்று நூற்றி பதினொன்று எத்தனாவது உறுப்பாக வரும் அப்படின்னா முப்பத்தி ஏழாவது உறுப்பாக வரும். என்ன தப்பு பண்ணுருவோம் அப்படின்னா இதை ஃபார்முலாலாம் கரெக்டாக எழுதிடுவோம், இந்த பக்கத்தில் இருக்கிற ப்ளஸ் ஒன்றுன்றதை விட்டுருவோம். அதை கொஞ்சம் கவனமாக போடணும் பாருங்கள். சரிங்களா? ஸோ முப்பத்தி ஏழாவது உறுப்பு. அடுத்து முன்னேற்ற சோதனையில் ஒரு ரெண்டு கொஷின் கேட்டிருக்காங்க பாருங்கள். நீங்கள் ஆன்சர் பண்ணுங்களேன் பார்க்கலாம். மாறிலி கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ள தொடர் வரிசையின் பொது வித்தியாசம் இப்போ தான் பார்த்தோம் ஜீரோ. பொது வித்தியாசம் ஜீரோ இருக்குன்னா அது மாறிலி கூட்டுத்தொடர் வரிசை. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் முதல் உறுப்பு ஏ, கடைசி உறுப்பு எல், இல்லை தொடர் வரிசையில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை என்ன வரும் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
Very good. இப்போ ஃபார்முலா சொன்னோம்ல, n equal to L minus A by D plus ஒன்றுங்கிறது தான் ஆன்சர். மா வெரி குட்மா. அப்போ கரெக்டாக கவனிச்சிருக்கீங்க, அதனால தான் உங்களால் சரியாக ஆன்சர் சொல்ல முடியுது. ஓகேவா? ஓகே, அடுத்த சில குறிப்புகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் இது முக்கியமானது, இதை பயன்படுத்தி சில நேரங்களில் கொஷின் கேட்குறாங்க. இந்த கூட்டுத்தொடர் வரிசையில் ஒரு ஒரு உறுப்பு கூடயும் ஒரு குறிப்பிட்ட எண்ணை நீங்கள் கூட்டினாலோ கழிச்சாலோ அந்த தொடர் வரிசை மறுபடியும் என்னவாக தான் இருக்கும்னா கூட்டுத்தொடர் வரிசையாக தான் இருக்கும். கூட்டினாலோ கழிச்சாலோ மட்டும் கிடையாது, பெருக்கினாலும் வகுத்தாலும். ஒன் மார்க்கில் இதை வச்சு கொஷின் இருக்குது. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்கக்கூடிய உறுப்புகளோடு நீங்கள் எந்த ஒரு நம்பரை கூட்டினாலும் கழிச்சாலும் பெருக்கினாலும் வகுத்தாலும் it remains A P. அது மறுபடியும் என்னவாக தான் இருக்கும் அப்படின்னா கூட்டுத்தொடர் வரிசையாக தான் இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு கொஷின் ஆன்சர் கொடுக்கும்போது அப்போ இந்த ஃபார்முலா இந்த பாயிண்ட்டை யூஸ் பண்ணுவேன். அடுத்தது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் இது நம்ம தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கோங்க. கொஷினில் இந்த இதை வச்சு கொஷின்ஸ் வரும். ஆனால் அப்போ நான் உங்களுக்கு ஆப்ஷன்லேருந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன். முதல் ஒரு தொடர்ச்சியான மூன்று உறுப்புகள்னு சொல்கிறாங்க, அடுத்தடுத்த மூன்று உறுப்புகள் கான்சிக்யூட்டிவ் த்ரீ டேர்ம்ஸ்னு சொல்கிறாங்கன்னா அதை நம்ம A minus D A A plus டின்னு எடுத்துக்கணும். கான்சிக்யூட்டிவ் ஃபோர் டேர்ம்ஸ்னு சொல்கிறாங்கன்னா A minus three D A minus D A plus D A plus three டின்னு எடுத்துக்கணும். இதை கொஷினாக கேட்குறப்ப நம்ம இதை யூஸ் பண்ண போகிறது கிடையாது. கீழே இருக்கிற ஆப்ஷன்லேருந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆனால் இதையே தனியாக ஒரு கேள்வியாக கேட்டாங்கன்னா அடுத்தடுத்த மூன்று உறுப்புகள் அடுத்தடுத்த நான்கு உறுப்புகள்னால் எப்படி எடுப்பீங்கன்னு கேட்டாங்கன்னா அப்போ இது உங்களுக்கு யூஸ் ஆகும். அதனால் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? இது மூன்று உறுப்புகளுக்கு, இது அடுத்தடுத்த நான்கு உறுப்புகளுக்கு. ஓகேவா? அடுத்ததா ஆ இங்கே அடுத்தடுத்த நான்கு உறுப்புகள் வரும்போது பொது வித்தியாசம் டூ டி இதை எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஏன்னா டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா இதை பார்த்து மட்டும் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்ததாக மூன்று ஆ இது முக்கியம், இதை ஒரு முறை கேட்டிருக்காங்க. மூணு நம்பர்ஸ் கூட்டுத்தொடர் வரிசையில் அமையணும் அப்படின்னா அதுக்கான நிபந்தனை என்னென்னா two B equal to A plus C. மூன்று எண்கள் கூட்டுத்தொடர் வரிசையில் அமைகிறதுக்கான நிபந்தனை two B equal to A plus C. இதே மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம பெருக்கு தொடர் வரிசை வரும்போதும் சொல்லுவோம். சரிங்களா? அங்கே அடுத்ததா முன்னேற்ற சோதனை ஒரு ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்கள். நீங்கள் பதில் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷினுக்கு என்ன கேள்வி கேட்டிருக்காங்க படிங்க. ம் ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் ஒவ்வொரு உறுப்பையும் மூன்றால் பெருக்கினால் கிடைக்கும் புதிய கூட்டுத்தொடர் வரிசையின் பொது வித்தியாசம். அப்போது ஏற்கனவே அவங்க சொல்லியிருந்த தொடர் வரிசையுடைய வித்தியாசம் என்னவோ அதே தான் இருக்கும். அதாவது பொது வித்தியாசம் இங்கே என்ன அர்த்தம்னா மாறுமா மாறாதா அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். என்னவாகும்? ஏற்கனவே இருந்த பொது வித்தியாசம் டி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு ஒரு நம்பரையும் மூணால் பெருக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசைமா, இதில் ஒரு ஒரு நம்பரையும் நான் இப்போ இதனுடைய பொது வித்தியாசம் என்ன வருது? ஒன்றுன்னு வருது. இது ஒன்றுத்தையும் மூணால் பெருக்கிறேன், மூணு ஆறு ஒம்போதுன்னு. இப்போ பொது வித்தியாசம் என்னவாயிருக்கும்? அதுவும் மூணால் பெருக்கிருப்போம். ஏற்கனவே ஒன்று இருந்துச்சு, இப்போ ஓர் மூணு என்னவாயிருக்குன்னா மூணு ஆயிருக்கு பாருங்க. அப்போ ஏற்கனவே பொது வித்தியாசம் டியாக இருந்தால் இப்போ பொது வித்தியாசம் என்னவாகும்னா த்ரீ டின்னு ஆயிருக்கும். நீங்கள் வார்த்தையாக சொல்லணும் அப்படின்னா பொது வித்தியாசம் மூன்றால் பெருக்கப்படும், இல்லை த்ரீ டி. அவங்க இப்படியே கூட கொடுப்பாங்க, ஒரு கூட்டுத்தொடர் வரிசையுடைய பொது வித்தியாசம் டி.
ஒவ்வொரு உறுப்பையும் மூன்றால் பெருக்கினால் கிடைக்கும் பொது வித்தியாசம் அப்படின்னு கேட்டாங்கன்னா த்ரீ டி. ரெண்டாவது கேள்விக்கு ஆன்சர் சொல்லுங்க பார்க்கலாம். ஏபிசிங்கிறது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அமையும் என இருந்தால் மட்டுமே டேஷ். அதாவது அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதனுடைய நிபந்தனை என்னன்னு கேட்குறாங்க. இப்போ தான் பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? Two B equal to A plus C. இதை டெட்டில் ஒரு முறை கேட்டிருந்தாங்கம்மா. இந்த ஏபிலாம் இடமாற்றி இடமாற்றி ஆப்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குன்னா நிபந்தனை two B equal to A plus சிங்கிறது தான். டெட் ஒரு கொஷின் பேப்பரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த பேப்பர் டூவில் இந்த மாடலில் ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. இந்த கொஷினே ஓகேவா? இது வரைக்கும் பார்த்தது ஒரு கூட்டுத்தொடர் வரிசைனா என்ன, அதில் உறுப்புகளுடைய எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது. நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு கூட்டுத்தொடர் வரிசையினுடைய ஒரு இன்ட்ரோவை மட்டும்தான் இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். பெருசாக கொஷின்ஸ் எதையுமே நான் எடுக்கல. அந்த கொஷின்ஸ் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு எந்த இடத்துல கொடுத்துட்றேன் அப்படின்னா அந்த முப்பது கேள்விகள் கொடுக்குறப்ப கூட்டுத்தொடர் வரிசையிலிருந்து அந்த இடத்துல கொடுத்துட்றேன். அதை பார்த்தீங்கன்னா ஒரு கூடு இது ரெண்டு வீடியோவையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொடர் வரிசை உங்களுக்கு முழுமையடைஞ்சிரும். சரியா? ஓகே, இதில் பாருங்கள். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு கூட்டுத்தொடர் வரிசையினுடைய என் உறுப்புகளின் கூடுதல். அதாவது முதல்ல பார்த்தது டிஎன், என்னாவது உறுப்பு கேட்குறாங்க அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொன்னோம் formula A plus N minus one into D. இன்னொன்று என்ன சொல்லியிருந்தோம், உறுப்புகளின் எண்ணிக்கை கேட்குறாங்கன்னா N equal to L minus A by D plus ஒன்றுன்னு பார்த்துருந்தோம். இப்போ சொல்கிறது என் உறுப்புகளுடைய கூடுதல். ஒரு இருபது உறுப்பு கொடுத்துட்டு பத்து உறுப்பு கொடுத்துட்டு கூடுதல் கேட்குறாங்கன்னா ஃபார்முலா ரெண்டு ஃபார்முலா சொல்லியிருக்கோம் பாருங்கள். S N equal to N by two into two A plus N minus one into டிங்கிறது ஒரு ஃபார்முலா. இன்னொன்று S N equal to N by two into A plus எல்லுங்கிறது ஒரு ஃபார்முலா. ரெண்டு ஃபார்முலாவையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம முதல் ஒரு அந்த டிஎன் கண்டுபிடிக்கிறதுக்காவது ஃபார்முலா இல்லாமல் கூட கண்டுபிடிச்சிட முடியும். எஸ்என் கூடுதல் வரிசையை பொறுத்த வரைக்கும் எஸ்என் கண்டுபிடிக்கிறோம்னா ஒரு சில கேள்விகளுக்கு கட்டாயம் ஃபார்முலா யூஸ் பண்ணுறது மாதிரி தான் இருக்குது. எந்த விதமான ஷார்ட்கட்டும் யூஸ் ஆகாமல் ஃபார்முலாவை போட்டு தான் சொல்கிறது மாதிரி இருக்குது. ஏன் சார் ரெண்டு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெண்டுத்துல என்ன வித்தியாசம்னா இங்கேயும் என் பை டூ, இங்கேயும் என் பை டூ, இங்கே டூ ஏ, இங்கே ஏ. ஆனால் இங்கே என் மைனஸ் ஒன் இன்ட்டு டின்னு இருக்குது, இங்கே வெறும் எல்லுன்னு இருக்குது பாருங்கள். அதாவது ரெண்டுத்துலேயும் வித்தியாசமாக இருக்கக்கூடிய லெட்டர் எதுனா இங்கே டி இருக்குது, இங்கே எல் இருக்குது. அதாவது அவங்க கொடுக்கக்கூடிய சீக்வன்ஸில் காமன் டிஃப்ரென்ஸ் டி தெரிஞ்சதுன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். லாஸ்ட் டேர்ம் எல் தெரிஞ்சதுன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். ஸோ ரெண்டு ஃபார்முலாவையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அவங்க கேட்குற கொஷினை பொறுத்து நம்ம எதை யூஸ் பண்ண போகிறோன்றது இருக்குது. ஓகே, இதில் முன்னேற்ற சோதனையில் சில கேள்விகள் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு தொடர் வரிசையில் உள்ள உறுப்புகளின் கூடுதல், அதுதான் எஸ்என் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா கேட்டிருக்காங்க. எஸ்என் ஈக்குவல் டு இப்போ பார்த்தா ரெண்டு ஃபார்முலா ஞாபகம் இருக்கு இல்லையா? N by two into two A plus N minus one into D, இன்னொன்று N by two into A plus L. இந்த மாதிரி ஃபார்முலாவே நேரடியாக கேட்டாங்கன்னா கேட்கறதுக்கான சான்சஸும் இருக்குது பாருங்கள். அதனால் கண்டிப்பாக ஃபார்முலாவை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது, ஒரு தொடரில் முடிவுறு எண்ணிக்கையில் உறுப்புகள் அமையுமானால் அது என்னன்னு சொல்லுவோம்? முடிவுறு தொடர் வரிசைன்னு சொல்லுவோம். ஏற்கனவே பார்த்தது தான். அடுத்தது, ஒரு தொடரின் உறுப்புகள் டேஷில் அமைந்தால் அத்தொடர் ஒரு கூட்டுத்தொடர் எனப்படும். எதில் அமைஞ்சா? கூட்டுத்தொடர் வரிசையில் அமைந்தால் அது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை எனப்படும். சரிங்களா? அடுத்தது, ஒரு கூட்டுத்தொடரின் முதல் உறுப்பு மற்றும் கடைசி உறுப்பு கொடுக்கப்பட்டால் என் உறுப்புகளின் கூடுதல் காணும் சூத்திரம் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ சொன்ன அந்த முதல் கேள்விக்கு சொன்னது தாங்க, ரெண்டுத்தையும் சேர்ந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. இங்கே முதல் உறுப்பும் கடைசி உறுப்பும் உரு இல்லை ஒரு கூட்டுத்தொடரின் முதல் உறுப்பு மற்றும் கடைசி உறுப்பு ரெண்டும் இது ரெண்டுத்தையும் கொடுத்தாங்கன்னா கூடுதல் கண்டுபிடிக்க என்ன formula? S N equal to N by two into A plus L. இந்த ஃபார்முலா தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா சார்? இந்த முன்னேற்ற சோதனை இருந்தெல்லாமும் கொஷின்ஸ் கேட்குறாங்க. நான் நல்லா இவ்வளோ தூரம் எடுத்து வச்சு ஒவ்வொன்றா சொல்லிகிட்டு இருக்கேன். சரிங்களா? இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஒரு யூனிட்லேயும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய முன்னேற்ற சோதனை, சிந்தனை கிழமை எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் அதுவும் குறிப்பாக மென்சுரேஷன்லேருந்து அந்த டாப்பிக்லேருந்து கொஷின்ஸ் கேட்குறாங்க. நான் அதையுமே உங்களுக்கு தனியாக எடுத்து சொல்கிறேன். ஓகே, இங்கே பாருங்கள், ஒரு கூட்டுத்தொடர் வரிசை கொடுத்துட்டாங்க. எட்டு ஏழு ஒன்று பை நாலு, ஆறு ஒன்று பை ரெண்டு, ஐந்து மூணு பை நாலு என்ற கூட்டுத்தொடர் வரிசையின் முதல் பதினைந்து உறுப்புகளின் கூடுதல் காண்க. இது நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணலாம்? ஒரு வேளை ஷார்ட்கட்டில் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா முக்கா முக்காவாக குறைச்சிட்டு வந்திருக்காங்க. எட்டு, ஏழே காலு, ஆறரை, அஞ்சே முக்கா, அடுத்தது அஞ்சு, முக்கா முக்காவாக குறைச்சிருக்காங்க. அஞ்சு, நாலே காலு, இந்த மாதிரி முக்கா முக்காவாக குறைச்சி பதினஞ்சு நம்பரை எழுதி அதை கூட்டலாம். நான் தேவைன்னா உங்களுக்கு அதையும் செஞ்சு காட்டுறேன். ஃபார்முலாவாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், முதல் உறுப்பு தெரியும், ஏவோட வேல்யூ எட்டு, பொது வித்தியாசம் தெரியும், டியோட வேல்யூ எவ்வளோ குறைஞ்சிருக்கு, முக்கா குறைஞ்சிருக்கு. மெயின் விஷயம் குறைஞ்சிருக்குன்றதால மைனஸ் மூணு பை நாலு, முக்கா குறைஞ்சிருக்கு, அதனால் மைனஸ். கரெக்டாக? ஏன்னா ரெண்டு இப்போ ஏழுலேருந்து எட்டை கழிச்சிங்கன்னா மைனஸ் வந்துடும்ல அது. அடுத்ததான் என்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு உறுப்பு கேட்டிருக்காங்க. அப்போ என்னோட வேல்யூ பதினஞ்சு. ஃபார்முலா என்ன சொல்லியிருக்கோம் நம்ம? டி தான் தெரியுன்றதால first formula N by two into two A plus N minus one into D. நான் ஃபார்முலா வச்சும் சொல்கிறேன். இப்படி இல்லாமல் லைனாக நம்பர்ஸை எழுதி எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரியா? என் என்னோட வேல்யூ பதினஞ்சு, அப்போ பதினைந்து பை ரெண்டு இன்ட்டு டூ ஏ, ஏவோட வேல்யூ எட்டு, அப்போ ஈரெட்டு பதினாறு ப்ளஸ் என் மைனஸ் ஒன் பதினஞ்சு, என் மைனஸ் ஒன்னா பதினஞ்சில் ஒன்று போயிடுச்சுன்னா பதினாலு இன்ட்டு டி, டியோட வேல்யூ மைனஸ் மூணு பை நாலு. இங்கே பாருங்கள், இரண்டு நாலு ஏழு ரெண்டு பதினாலு, அப்போ மூவேழு மைனஸ் இருபத்தி ஒன்று பை ரெண்டு. இப்போது பதினஞ்சு பை ரெண்டு இன்ட்டு இங்கே எல்சிஎம் எடுத்திங்கன்னா ரெண்டு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு மைனஸ் இருபத்தி ஒன்று, அப்போ மைனஸ் பண்ணிங்கன்னா பதினொன்று, பதினொன்று பை ரெண்டு. இது எதுவும் கேன்சல் பண்ண முடியாது. பதினஞ்சையும் பதினொன்றையும் பெருக்குனீங்க அப்படின்னா நூற்றி அறுபத்தி அஞ்சு பை ரெண்டு நாலு. ஸோ ஆன்சர் நூற்றி அறுபத்தி ஐந்து பை நாலு. ஒன்று இப்படியே ஃப்ராக்ஷனாக கொடுக்கலாம், இல்லாட்டி இது இம்ப்ராப்பர் அப்படிங்கிறதால மிக்சடாக மாற்றி கொடுக்கலாம். எப்படி? நன்னாங்கு பதினாறு, ஒரு நாள் நாலு, மீதி ஒன்று பை நாலு, நாற்பத்தி ஒன்று ஒன்று பை நாலு இப்படின்னு கொடுக்கலாம். சரிங்களா? இது ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா ஆன்சர். ஒரே எனக்கு ஃபார்முலாலாம் தெரில சார், அந்த இடத்துல போகும்போது ஃபார்முலா மறந்துடுச்சு, எனக்கு வேறு எப்படி இதை நான் பண்ணுறது அப்படின்னா, அப்போ நீங்கள் என்ன பண்ணி ஆகணும் அப்படின்னா முக்கா முக்காவாக மைனஸ் பண்ணி எழுதி ஆகணும். கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் ஃபார்முலாவே தெரியாத இடத்துல நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். எட்டு முக்கா போயிடுச்சுன்னா ஏழே கால், அதுக்கப்புறம் ஆறரை, அதுக்கப்புறம் அஞ்சே முக்கா, இது வரைக்கும் அவங்க கொடுத்துட்டாங்க. கரெக்டாக? இப்போ ஒரு அஞ்சு அஞ்சு நம்பராக பிரித்து எழுதிக்கினா கூட ஈஸியாக இருக்கும். இது அஞ்சே முக்காச்சா, அஞ்சே முக்காலில் முக்கா போயிடுச்சுன்னா அஞ்சு, அடுத்ததா இதுலேருந்து முக்காவை கழிச்சிங்க அப்படின்னா நாலே கால். இதுலேருந்து முக்காவை கழிச்சிங்க அப்படின்னா மூன்றரை. இங்கேருந்து முக்காவை கழிக்கிறீங்க அப்படின்னா ரெண்டே முக்கா. இங்கேருந்து முக்காவை கழிக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு. இதிலிருந்து ஒரு முக்காவை கழிக்கிறீங்க அப்படின்னா ஒன்றே கால். பத்து நம்பர் ஆயிருக்கு. அஞ்சு அஞ்சு பத்து. இதிலிருந்து ஒரு முக்காவை கழிக்கிறீங்க அப்படின்னா ஒன்றே கால்லேருந்து முக்காவை கழித்தோம் அப்படின்னா அரையா அரை. இதுலேருந்து ஒரு முக்காவை கழிக்கிறீங்க அப்படின்னா மைனஸ் கால். இப்போ மைனஸில் வர ஆரம்பிச்சிருது பாருங்கள், மைனஸ் கால். இதிலிருந்து ஒரு முக்காவை கழிக்கிறீங்க அப்படின்னா மைனஸ் ஒன்று. இதுலேருந்து ஒரு முக்காவை கழிக்கிறீங்க அப்படின்னா மைனஸ் ஒன்றே முக்கா. இதுலேருந்து ஒரு முக்காவை கழிக்கிறோம் அப்படின்னா மைனஸ் ரெண்டரை. பாஞ்சு உறுப்பு ஆயிடுச்சா? இது வரைக்கும் கூட்டணும். இது கூட நீங்கள் மைனஸ் வர எதையாவது கேன்சல் பண்ணிடலாம். கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா இப்போ மைனஸில் வரதை மட்டும் பாருங்களேன். ரெண்டு ஒன்று மூணு நாலு அஞ்சு அஞ்சரை வருது மைனஸில் வர்றது. இங்கே ஏதாவது இடத்துல இது வரைக்கும் மைனஸில் அஞ்சரை வருது இல்லையா? இந்த அஞ்சையும் இந்த அரையும் கேன்சல் பண்ணிடுறேன். மைனஸ் அஞ்சரை ப்ளஸ் அஞ்சரை கேன்சல் ஆகிடும். மீதி இருக்கிற நம்பரை முதல்ல கூட்டுங்க. எட்டு எட்டு ஏழு பதினஞ்சு இருபது இருபத்தி ஆறு முப்பது முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு. முழு நம்பர் எல்லாம் முப்பத்தி எட்டு ஆகுது. இப்போது இந்த பின்னமாக இருக்கிறதெல்லாம் கூட்டலாம். செ செட் செட்டாக சேர்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். காலு ஒரு அரை, ஒன்று, இது ஒன்று, ரெண்டு ஆச்சா, ரெண்டு, இங்கே ஒரு ஒன்று, மூணு. வேறு ஏதாவது இதோ ஒரு கால் இருக்குது பாருங்கள், மூணே கால். அப்போ அப்படின்னா முப்பத்தி எட்டு ஒரு மூணே கால், நாற்பத்தி ஒன்றே கால். ஞாபகம் இருக்கா? நமக்கு இந்த ஆன்சர் தான் வந்துச்சு. நம்ம இந்த இம்ப்ராப்பராக இருந்ததை மிக்சராக மாற்றினதுக்கப்புறம் நாற்பத்தி ஒன்று ஒன்று பை நாலுன்னு வந்துச்சு. இது ஒரு அவங்க கலப்பினமாக கொடுக்குறாங்க அப்படின்னா நூற்றி அறுபத்தி நாலு ஒரு ஒன்று, நூற்றி அறுபத்தி ஐந்து பை நாலுன்னு வரும். இந்த ஆன்சர் தான். ஸோ நீங்கள் நான் உங்களுக்கு ஃபார்முலாவில் யூஸ் பண்ணுறதுக்கும் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி போட்டு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன். இப்படி போடும்போது அந்த முக்கா முக்காவாக கழிக்க தெரியணும், தப்பு இல்லாமல் கழிச்சு போடணும். சரிங்களா? ரெண்டுத்துலேயுமே ஆன்சர் சேமாக தான் வரும். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், முன்னேற்ற சோதனையில் ரெண்டு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இது சரியாக தவறான்ற பேஸில் கொடுத்துருக்காங்க. முதல் கேள்வி பாருங்கள். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் எண்ணாவது உறுப்பானது பிஎன் ப்ளஸ் கியூ என்ற வடிவில் அமையும். இங்கே பி கமா கியூ ஆகியவை மாறிலிகள். ஆமாம், டிஎன்னோட வேல்யூ எப்பவுமே என்ன ஃபார்மேட்டில் இருக்கும் அப்படின்னா பிஎன் ப்ளஸ் கியூ அப்படிங்கிற ஃபார்மேட்டில் தான் இருக்கும். இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டு. அடுத்தது பாருங்கள், கூட்டுத்தொடர் வரிசையின் என் உறுப்புகளின் கூடுதல். இங்கே கேட்டிருக்கிறது S N. P N square plus Q N plus ஆறுங்கிற ஃபார்மேட்டில் அமையும்னு சொல்லியிருக்காங்க. இது தப்பு. எஸ்என்னுடைய வேல்யூ என்ன ஃபார்மேட்டில் அமையும் அப்படின்னா பிஎன் ஸ்கொயர் ப்ளஸ் கியூஎன் அப்படிங்கிற ஃபார்மேட்டில் தான் வரும். அந்த இடத்துல உங்களுக்கு கூட என்ன வராதுன்னா கான்ஸ்டன்ட்டும் வராது. ஏன்னா வெளியிலேயே என் இருக்கிறதால உள்ளே போகும்போது என் ஸ்கொயரும் என் தான் கிடைக்கும், கான்ஸ்டன்ட்டும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ எஸ்எனுடைய value P N square plus Q N அப்படிங்கிற ஃபார்மேட்லையும் டிஎன்னுடைய வேல்யூ பிஎன் ப்ளஸ் கியூ அப்படிங்கிற ஃபார்மேட்லையும் அமையும். அப்போ இது சரி, இது தவறு. ரெண்டுத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அவங்க இதே ஒரு கொஸ்டினாக கேட்பாங்க, எந்த ஃபார்மேட்டில் அமையும்னு கேட்டாங்க அப்படின்னா அப்போ நமக்கு இது தெரிஞ்சிருக்கணும் பாருங்கள். சரிங்களா?
அடுத்ததாக சிந்தனைக்களம். முதல் எண் ஒற்றை எண்களின் கூடுதல் என்ன? இது இவங்க இந்த n by two a plus எல்லையோ இல்லை two a plus n minus one deo use பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம முதல் எண் ஒற்றை எண்களின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கு ஏற்கனவே ஃபார்முலா பார்த்துருக்கோம், ஞாபகம் இருக்கா? என் ஸ்கொயர் அப்படின்னு ஒன்று. இன்னொன்று லாஸ்ட் உறுப்பு கொடுத்தாங்கன்னா L by L plus one by two the whole square இப்படின்னு ரெண்டு ஃபார்முலாவை பார்த்துருக்கோம். அதையே நம்ம இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். என் இரட்டை எண்களின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கு ஏற்கனவே நம்ம இயல் எண்களுடைய கூடுதல் n into n plus one by டூன்னு பார்த்துருக்கோம். இரட்டைப்படை எண்கள் வருதுன்னா இந்த டூ இங்கே வெளில இருக்கும், இந்த டூவும் டூவும் கேன்சல் ஆகிடும். அப்போ இரட்டைப்படை எண்களுடைய கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கு என் இன்ட்டு என் ப்ளஸ் ஒன்னுங்கிறது தான் ஃபார்முலா. சரிங்களா? இது இது சிந்தனை களத்தில் அவங்க கேட்டிருக்கிறது. ஸோ இதோட கூட்டுத்தொடர் வரிசையில் டென்த்து புக்கில் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய டாபிக் முடியுது. நான் சொல்லியிருக்கிறது உங்களுக்கு அதுக்கான இன்ட்ரோவும் ஒரு சில அடிப்படையான சில கேள்விகளை மட்டும் சொல்லி எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறது தான் கொடுத்துருக்கேன். அடுத்ததாக நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் முப்பது கேள்விகள் வச்சு போடுறேன். அதில் பார்த்தீங்கன்னா கூடுதல் வரிசையில் அவங்க எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்குறாங்க, அதுக்கு நம்ம எப்படிலாம் ஷார்ட்கட்டில் ஆன்சர் பண்ணுறதுங்கிறதையும் நான் உங்களுக்கு அதில் சொல்கிறேன். ஓகேவாம்மா? Thank you.